பிரசன்னம் ஒருத்தருக்கு எப்படியெல்லாம் வேலை செய்யும், பிரசன்னத்தின் மூலியமாக என்ன ஆச்சரியமான விஷயங்களை நம்மளால் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்கிறத என்னுடைய குருநாதர் வடிவேல் ஐயா ஒரு நாள் நிகழ்த்தி காமிச்சார். ஒரு முறை அவர் என்கிட்ட ஒரு பேப்பரில் எழுதி காமிக்கிறார், பால் போய் வாங்கிட்டு வா அப்படின்றார். நான் போய் பால் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன் பக்கத்தில். அப்போ அவர் சொல்கிறாரு, அந்த பேப்பரில் மறுபடியும் எழுதுறாரு, ஒரு அம்மா தன்னுடைய குழந்தைக்கு பால் வேணும் கேட்டு வரும், சரியாக ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து நம்ம கிட்ட வந்து கேட்கும், அந்த குழந்தைக்கு இப்போ பால் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். நானும் திரும்பி திரும்பி பார்க்குறேன், கண்ணுக்கு எட்டின தூரத்தில் யாரையுமே காணோம். மொட்டை வெயில், கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டரை மணி பக்கம் இருக்கும். நல்ல பீக்கான வெயில், எனக்கு சம்மர் டைம் வேறு. அப்போ யாருடா வரப்போகிறாங்கன்னு சொன்னால், அவர் சொன்ன அந்த நிமிஷம் முடியறதுக்குள்ளே ஒரு அம்மா பைக்கில் வந்து இங்கே எங்கேயாவது பால் கிடைக்குமான்னு சொல்லி கேட்டாங்க. உடனே எடுத்து கொடுன்னு சொல்கிறாரு. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியத்தை.